ColdRif இருமல் மருந்து சம்பவம் தொடர்பாக அந்நிறுவனத்தினுடைய உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தானில் இந்த கோல்ட்ரிஃப் மருந்தை குடித்து 16க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பலியாகிய சம்பவம் தொடர்பாக தற்பொழுது இந்த மருந்து நிறுவனத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்தை சாப்பிட்டு மத்திய பிரதேசத்தில் 20 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்தில் மருந்து நிறுவனத்தின் உரிமையாளர் இன்று காலை 7 மணி அளவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அசோக் நகர் போலீசார் உதவியுடன் குற்றம் சாட்டப்பட்டவர்களை கைது செய்தது மத்திய பிரதேச மாநில போலீசார். தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ColdRif எனும் இருமல் மருந்தால் மத்திய பிரதேச மாநிலம் சிந்துவாரா மாவட்டத்தில் குழந்தைகள் உயிரிழந்த சம்பவத்தில் சென்னை போலீஸ் உதவியுடன் குற்றம் சாட்டப்பட்டவரை மத்திய பிரதேச போலீசார் கைது செய்தனர். பெயிண்ட் my resin tie போன்ற தயாரிக்க பயன்படுத்தப்படும் டை எத்திலின் கிளைகள் எனும் நச்சுத்தன்மையுடைய ரசாயன பொருட்கள் இருமல் மருந்தில் அதிகமாக கலக்கப்பட்டுள்ளதும் அது குழந்தைகளுடைய சிறுநீரக செயலிழப்பை ஏற்படுத்தியுள்ளதும் ஆய்வில் உறுதியானதை அடுத்து தமிழ்நாடு, மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் ColdRif இருமல் மருந்து தடை செய்யப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவாச்சத்திரத்தில் இயங்கி வந்த சீசன் பார்மசி என்ற நிறுவனத்தின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த நிறுவனம் மூடப்பட்டது. குழந்தைகள் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக சீசன் பர்மா நிறுவனத்தின் உரிமையாளர் ரங்கநாதன் மீது மத்திய பிரதேச மாநிலம் பராசியா காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சென்னை விரைந்த மத்திய பிரதேச போலீசார் நள்ளிரவு அசோக் நகர் போலீசார் உதவியுடன் சென்னை கோடம்பாக்கம் நாகார்ஜுனா நகர் 2வது தெருவில் வசித்து வந்த சீஜென் பர்மா நிறுவனத்தின் உரிமையாளர் ரங்கநாதனை கைது செய்து விசாரணைக்காக காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவாச்சத்திரத்தில் இயங்கி வரும் சீஜன் பர்மா நிறுவனத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி. ColdRif இருமல் மருந்து சம்பவம் தொடர்பாக அந்நிறுவனத்தினுடைய உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தானில் இந்த ColdRif மருந்தை குடித்து 16க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பலியாகிய சம்பவம் தொடர்பாக தற்பொழுது இந்த மருந்து நிறுவனத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்தை சாப்பிட்டு மத்திய பிரதேசத்தில் 20 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்தில் மருந்து நிறுவனத்தின் உரிமையாளர் இன்று காலை 7 மணி அளவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அசோக் நகர் போலீசார் உதவியுடன் குற்றம் சாட்டப்பட்டவர்களை கைது செய்தது மத்திய பிரதேச மாநில போலீசார். தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ColdRif எனும் இருமல் மருந்தால் மத்திய பிரதேச மாநிலம் சிந்துவாரா மாவட்டத்தில் குழந்தைகள் உயிரிழந்த சம்பவத்தில் சென்னை போலீஸ் உதவியுடன் குற்றம் சாட்டப்பட்டவரை மத்திய பிரதேச போலீசார் கைது செய்தனர். பெயிண்ட் my resin tie போன்ற தயாரிக்க பயன்படுத்தப்படும் டை எத்திலின் கிளைகள் எனும் நச்சுத்தன்மையுடைய ரசாயன பொருட்கள் இருமல் மருந்தில் அதிகமாக கலக்கப்பட்டுள்ளதும் அது குழந்தைகளுடைய சிறுநீரக செயலிழப்பை ஏற்படுத்தியுள்ளதும் ஆய்வில் உறுதியானதை அடுத்து தமிழ்நாடு, மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் ColdRif இருமல் மருந்து தடை செய்யப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவாச்சத்திரத்தில் இயங்கி வந்த சீசன் பார்மசி என்ற நிறுவனத்தின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த நிறுவனம் மூடப்பட்டது. குழந்தைகள் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக சீசன் பர்மா நிறுவனத்தின் உரிமையாளர் ரங்கநாதன் மீது மத்திய பிரதேச மாநிலம் பராசியா காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சென்னை விரைந்த மத்திய பிரதேச போலீசார் நள்ளிரவு அசோக் நகர் போலீசார் உதவியுடன் சென்னை கோடம்பாக்கம் நாகார்ஜுனா நகர் 2வது தெருவில் வசித்து வந்த சீஜென் பர்மா நிறுவனத்தின் உரிமையாளர் ரங்கநாதனை கைது செய்து விசாரணைக்காக காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவாச்சித்திரத்தில் இயங்கி வரும் சீஜன் பர்மா நிறுவனத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.